அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீசந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்பகம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணை கடலாம் காஞ்சி மகாபெரிவா அவர் நிகழ்த்தி காட்டிய நிகழ்த்தி காட்டி கொண்டிருக்கும் சில அனுகிரக விசேஷங்களையும் வைபவங்களையும் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று இன்னைக்கு பெரியவா விக்கிரகம் பூஜையில் வச்சுருக்கேன். வியாழக்கிழமை பூஜை பண்ணி, அதனால் நிறைய பூவோட பெரியவா இருக்கா, அதனால் எனக்கு எடுக்க முடியல. மத்தியான வேளையில் படிக்கிறேன், அதனால் இப்போ தான் பூஜை பண்ணதுனால எனக்கு எடுக்க மனசு வரல. பூஜையில் இருக்கா பெரியவா. திரு ஜிஆர் நடராஜையர் அப்படின்னு மடத்துக்கு அடிக்கடி வரக்கூடிய ஒரு பக்தர். அவர் ஒரு பெரிய ஒரு பில்டர். அவர் பெரியவாளுக்கு ரொம்ப மடத்துக்கு ரொம்ப கைங்கரியம் பண்ணியிருக்காவா. அவள் வந்து பெரியவாள்கிட்ட அப்படி ஒரு பக்தியவா, குடும்பமே பெரியவாள்கிட்ட பக்தி. ஒரு தரம் வந்து இவர் வந்து இவாளுக்கெல்லாம் ஊர் வந்து கோவிந்தபுரம், ஜிஆர் நடராஜையருக்கு. நிறையா டி நகர்லாம் நிறைய அவருடைய அந்த நிறையா ஃப்ளாட்ஸ் கட்டியிருக்கிறவர் ஜிஆர் நடராஜர் போட்டிருக்கோம். இவா இவர் வந்து ஒரு தரம் பெரியவாளை பார்க்க போகிறார். பெரியவா வந்து ஸ்ரீசைலமில் முகாமிட்டு இருக்கா. பெரியவா ஸ்ரீசைலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்னா ஸ்ரீசைலம் இப்போவே காடாக தான் இருக்குது. அறுபதுகளில் பார்த்துக்கோங்க, ரொம்ப ஒரு மாதிரி அத்வானமான காடு தான் அது. அதில் ஒரு மலை மேலே பெரியவா தங்கியிருக்கா ஸ்ரீசைலத்தில். மலை மேலே போய் தான் பார்க்கணும் பெரியவாள், அந்த மாதிரி ஒரு மலை மேலே இருக்கும். இவரும் இவர் நண்பரும் ஒரு காரில் போகிறார். இவா ஜிஆர் நடராஜன் ரொம்ப குடும்பம்லாம் இல்லை, ரெண்டு பேர் தான். போய் பெரியவாளை தரிசனம் பண்ணிட்டும் ஸ்ரீசைலத்தில் பெரியவாளை பார்த்து நமஸ்காரம் பண்ணிட்டும் அன்றைக்கி இருந்துட்டு அங்கே பூஜையெல்லாம் பார்த்துட்டும் கேம்ப்லேயே சாப்பிட்டுட்டு அவருக்கு அடுத்த நாள் ஒரு முக்கியமான வேலை இருக்குது சென்னையிலனால கிளம்பணுங்கிறதுக்காக சாயங்காலம் சாயரக்ஷ கொஞ்சம் கிளம்பலாம், சாயங்காலத்துக்கு முன்னாடி பெரியவா வந்து பூஜையெல்லாம் முடிச்சுட்டு உக்காண்டிருப்பா இல்லையா, அப்போ வந்து போய் சாயங்காலம் நாங்கள் அப்போல்லாம் ஒரு வழக்கம் என்னென்னா, ஊருக்கு நம்ம வந்து பெரியவாளை போய் பார்க்குறோம் அப்படின்னா கிளம்பும்போது பெரியவாள்கிட்ட உத்தரவு வாங்கிக்கணும்.
அதே மாதிரி பெரியவா நம்ம போன உடனே நமக்கெல்லாம் பிரசாதம் கொடுக்க மாட்டா. நம்ம ரெண்டு நாள் தங்கிட்டு எப்போ முடியுமோ கைங்கரியெல்லாம் மடத்துக்கு, ஆம்பளையிலாக இருந்தால் கைங்கரியெல்லாம் பண்ணுவாள். பண்ணிவிட்டு அவள் கிளம்பும்போது உத்தரவு கேட்பா, ஆஹா கிளம்புறியான்னு சொல்லிட்டு பெரியவா உத்தரவு கொடுப்பா. இப்போ அப்படி இல்லை, போன உடனே வந்து சில சமயம் பிரசாதம் கொடுத்துருவா பெரியவா. ஏன்னா தெரிஞ்சிடுறது பெரியவாளுக்கு, புது பெரியவா வாழ பெரியவாளுக்கெல்லாம் இதெல்லாம் ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் இருந்துட்டு போகிற கேஸு அப்படின்னு போய் பார்த்தோன்னே நம்ம நமக்கு பிரசாதம் கொடுத்துட்றா. ஏன்னா நாமளும் பேர் ரெண்டு நாள் மூணு நாள் தங்குறது இல்லை மடத்தில் இப்போல்லாம் இல்லையா. போனோம், நம்ம ஒன் ஹவர் பார்க்குறோம், ஒரு ஒரு அன்றைக்கி ஒரு பகல் பார்க்குறோம், உடனே லஞ்சு சாப்பிட்றோம், கிளம்பிடுறோம். அப்போல்லாம் அப்படி கிடையாது, ரெண்டு மூணு நாள் போய் தங்குவா எல்லோரும் வந்து பெரியவாளை பார்த்து தங்கி மடத்தில் இருந்துட்டு ரெண்டு நாள் பூஜையை பார்த்துட்டு நிதானமாக தரிசனம் பண்ணிட்டு போவாள். எல்லாம் இப்போல்லாம் அவசரகதி, அதனால் பெரியவாளுக்கே தெரிஞ்சு போயிடுது. அதனால் போய் நமஸ்காரம் பண்ணோடனே பிரசாதத்தை கொடுத்துட்றா இப்போல்லாம். அப்போல்லாம் போன உடனே நமஸ்காரம் பண்ணால் வெறும் நமஸ்காரம் பண்ணிட்டு வரலாம், பிரசாதம் கொடுக்க மாட்டான். ஊருக்கு கிளம்புறோம்னு சொன்னால் தான் கொடுப்பான். முன்னெல்லாம் எங்கள் அம்மாவே புது பிரிவாலாம் போன உடனே சில சமயம் ஏதோ குழந்தைகள் பண்ணுறதேன்னு ஏதோ பிரசாதம் கொடுத்துருவோம். எங்கள் அம்மா அதுக்குள்ளேயுமே ஐயோ பெரியவா பிரசாதம் கொடுத்தாள் நம்மளை ஊருக்கு போக சொல்கிறாளோ ஊருக்கு போக சொல்கிறாளோ அப்படின்னு நினச்சிப்பா. அப்படி ஒரு தரம் கூட ஆயிருக்கு, என்ன பிரசாதத்தை வந்தோடனே கொடுத்துட்டா பெரியவா ஊருக்கு போக சொல்கிறாளோ நம்மள அப்படின்னு நினச்சிப்பா. அப்படின்னு நாங்கள் மீறி இருந்தோம் ரெண்டு மூணு நாள், அது வேறு விஷயம். அந்த மாதிரி அந்த காலத்து அந்த அப்போல்லாம் வந்து அந்த அந்த மாதிரி ஊருக்கு போகிற டயத்துக்கு தான் கொடுப்பா. உத்தரவு வாங்கிக்கிறதுங்கிற ஒரு வழக்கம் உண்டு. அது மாதிரி இவர் போயிட்டு நான் சாய் ராயரக்ஷ கிளம்புறேன், எனக்கு மெட்ராஸில் வேலை இருக்குது பட்டணத்தில், நான் கிளம்புறேன்னு அவர் இவர் வந்து உத்தரவு கேட்குறார். அப்படியா கிளம்பிட்டியா, சரி அப்படின்ட்டு பெரியவா வந்து விபூதி குங்குமம்லாம் வச்சு பிரசாதம் கொடுக்குறான். பிரசாதத்தையும் வாங்கிண்டாச்சு. வா நல்லா தரிசனமாச்சு. மடத்தில் ஒரு வேளை சாப்பிடவும் சாப்பிட்டாச்சு சந்திரபனையில். அடுத்தது கிளம்பியாச்சு. கிளம்பி அவள் காரில் வந்ததுனால இந்த மலையிலேருந்து மலையில் காரில் போகலாம் போல இருக்கு. மலையிலேருந்து இறங்கின்னு இருக்கா கார் வழியாக. அது அந்த இப்போவே காடுங்கும் போது அப்போ வந்து இன்னுமே ரொம்ப பயங்கரமான ஒரு காட்டு பாதை அது. மிருகங்கள்லாம் நடமாடக்கூடிய ஒரு காட்டு பாதை, ரிஸ்க்கு தான் அங்கே இறங்குறது, காரை விட்டு இறங்குறதெல்லாம் ரிஸ்க்கு. அப்படி இருக்கும் பொழுது இவ கார் வந்துட்டே இருக்குது. ஒரு அம்பாசிடர் கார் ஒரு இடத்துல பிரேக் டவுன் ஆகிடுறது. உடனே என்ன ஆச்சு ஏதுன்னு தெரியல அவருக்கு.
சரின்னு பார்க்குறார். திடீர்னு நின்று போயிடுத்து, பயமாயிடுறது. இவா இறங்குறா, கொஞ்சம் இறங்கி பார்க்கணுமோன்னு காரை என்னாச்சுன்னா ஏன் நிற்கிறதுன்னு பார்த்தா ரெண்டு பக்கம் பார்த்தா காடு அப்படியே, எந்த நிமிஷம் எது பாயுன்னு தெரியாது, அந்த மாதிரி பயந்து பயந்து போயிடுறா இவா. சரி அவசர அவசரமாக பார்க்குற. இவர் கொஞ்சம் டெக்னிக்கலாக அந்த காரை பற்றி, இந்த கார் அடிக்கடி எடுத்துன்னு போகிறவாளுக்கு இந்த டெக்னிக்கலாகவும் தெரிஞ்சு வச்சுப்பா, பேசிக் டெக்னிக்ஸு. அதில் வந்து ஆஹா ஃபேன் பெல்ட்டு போயிடுத்து, காருக்கு ஒரு பார்ட்டு ஃபேன் பெல்ட்டுன்னு, ஆஹா ஃபேன் பெல்ட்டு தான் போயிடுத்துன்னு இவர் கண்டுபிடிச்சிடுறான். சரின்னு வா ரெண்டு பேரும் நண்பர்கள் காரை வந்து முள்ளா இந்த வர வழியில் ஒரு பெட்ரோல் பங்க் பார்த்தோமேடா, அது எங்கேயா பக்கத்தில் இருக்கா பார்ப்போம், லைட்டு கிட்டு தெரிஞ்சால் அங்கே போயிடுவோம் நம்ம அப்படின்ட்டு மொள்ளா நடந்தே இந்த காரை அங்கேயே நிறுத்திட்டோம். நடந்தே இப்படி போகிறா. ஒரு கொஞ்ச நேரத்துலேயே வந்து ஒரு பத்து ப பத்து நிமிஷம் நடையிலேயே அங்கே வந்து ஒரு லைட்டு தெரியுது. பார்த்தா பெட்ரோல் பங்க். ஆஹா அங்கே லைட் இருக்குது, ரெண்டு மனுஷா இருப்பா, அங்கே போய் நம்ம ராத்திரி தங்கின்றுவோம், காத்தால் எழுந்து கீழே போய் என்ன அந்த ஃபேன் பெல்ட்டை வாங்கி கொண்டு வந்து போட்டுன்னு கிளம்புவோம், இப்போதைக்கு சேஃபாக அந்த பெட்ரோல் பங்க்குள்ளே போயிடுவோன்ட்டு அவள் பெட்ரோல் பங்க்குள்ளே போகிறான். போய் அந்த பெட்ரோல் பங்கான்ட்ட சொல்கிறான், இந்த மாதிரி எங்கள் காரு கொஞ்சம் நின்றுடுத்துப்பா, பிரேக் டவுன் ஆகிருக்கு, இங்கே ராத்திரிக்கு நாங்கள் தங்கிண்டு நாங்கள் கால் காத்தால் போகிறோம் அப்படின்றோம். சரி இருங்கன்ற அங்கே சேரில் அப்படியே உட்காந்துக்க வேணாம், படுத்துக்க முடியாது, எப்படியோ உட்காந்து. என்ன பெட்ரோல் பங்கு நைட் ஃபுல்லாக இருக்கிற பெட்ரோல் பங்க் போல் இருக்குது. சரின்னு ஒரு சேரை போட்டுன்னு உட்காந்துருக்கான். அப்போ வந்து அவருடைய நண்பர் கூட வந்தார். அவர் சொல்கிறார், என்னடா இப்படி ஆயிடுத்து நமக்கு நிலமை, நம்மளும் பெரியவாள்கிட்ட பிரசாதம் வாங்கின்னு தானே வந்தோம், உத்தரவு கொடுத்துட்டாளே பெரியவா, பெரியவா உத்தரவு கொடுத்து நம்ம இப்படி பண்ணுற திண்டாடுறோமே அப்படின்னு நண்பர் சொல்கிறார். உடனே அவர் சொல்கிறார், நடராஜையர் அப்படி சொல்லாத, நம்ம பிராரப்தம் நம்ம கஷ்டப்படுறோம், பெரியவா உத்தரவு கொடுத்து பெரியவா பிரசாதம் என்றைக்குமே வீணாகாது, அது எப்பொழுதுமே அது வீணாகாது, பெரியவாளுடைய பிரசாதம் நம்மளை காப்பாற்றும். அதுக்கு மீறி நம்ம பிராரப்தம்னு ஒன்று நம்ம தலையில் ஒரு எழுத்துன்னு எழுதி நம்ம திண்டாடுறோம்னு இன்றைக்கி எழுதியிருக்கு, நம்ம திண்டாடுறோம், அதில் பெரியவாளெல்லாம் சொல்லாது அப்படின்னு அவர் ரெண்டு பேரும் பேசிக்கிறான். அப்போ ஒரு கார் வருது இல்லையா, பெரியவா பெரியவா உத்தரவு கொடுத்து, பெரியவா ஏதாவது ஆபத்துன்னா பெரியவா உத்தரவு கொடுக்க மாட்டா, இவாளுக்கு உத்தரவு கொடுத்துருக்கா, அப்படியே மீறி இவாளுக்கு ஒரு தடை வந்துடுது. ஒரு கார் வருது, ஒரு கார், ஒரு ஃபியட் கார் வருது. அதுலேருந்து ஒருத்தர் இறங்குறார். இறங்கி என்ன இந்த காடு பகுதியாக இருக்குது, பெட்ரோல் போட்டுக்கிறார். அங்கே சித்த நேரம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறார், ரொம்ப நேரம் ஓட்டின்னு வந்தது. அப்போ அங்கே ரெண்டு பேர் உட்காண்ட்ருக்கா. என்ன இங்கே உட்காண்ட்ருக்கேள் இந்த மாதிரி காட்டில் இந்த பெட்ரோல் பங்க்லன்னு கேட்குறார். இல்லை எங்கள் பேச்சு கொடுக்குறார் அவர் வந்து, அவராகவே வந்து தான் பேச்சு கொடுக்குறார், இவா கூட போகல, அவராகவே வந்து பேச்சு கொடுக்குறார். இல்லை இல்லை எங்கள் கார் இன்னொரு பத்து நிமிஷம் முன்னாடி நின்றுடுத்து. ஆமாம் பார்த்தேன் ஒரு கார் நின்றுட்டு இருந்தது, ஆமாம் அது எங்கள் கார் தான், பிரேக் டவுன் ஆகிடுது, என்ன ஆச்சு காருக்குன்னு அவர் சொல்கிறார். அவர் சொன்னார் உடனே அவர் வந்து சொல்கிறார், ஃபேன் பெல்ட் போயிடுத்து. ஓ ஃபேன் பெல்ட் போயிடுத்தாங்கிறார். அதனால தான் நான் சரின்னு நாங்கள் இங்கே தங்கிட்டு பயமாக இருக்குது காடுங்கிறதுனால காலையில் போகலான்னு இருக்கோம் நாங்கள். ஃபேன் பெல்ட் போயிடுத்தா அப்படிங்கிறார். எங்கிட்ட ஒரு ஃபேன் பெல்ட் ஸ்பேர் இருக்குது, நீங்கள் போட்டுக்கோங்க அப்படிங்கிற, நான் தரேன் அப்படிங்கிறார். இவாளுக்கு ஒரே ஆச்சரியமாக போய்டுறது. என்ன என்னடா இது ஆச்சரியமாக மாயாஜாலமாக இருக்குது, நமக்கு வா வண்டி நிற்கிறது, ஒரு கார் வருது, வந்து ஃபேன் பெல்ட் தரேங்கிற, என்ன ஆச்சரியம் இது அப்படின்ட்டு அவளுக்கு. இருந்தாலும் அவர் சொல்கிறார் நடராஜர், இல்லை ஃபேன் பெல்ட் நீங்கள் தரையில் சரி, ஆனால் உங்களது ஃபியட் காரு, எந்தும் அம்பாசிடர், உங்கள் ஃபேன் பெல்ட் எனக்கு போ என்னோடய காருக்கு போட முடியாது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், உங்களுக்கு தெரியலன்னா சொல்கிறேன், அது முடியாதுங்கிற. இல்லை எனக்கும் தெரியும் அந்த விஷயம், நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை கேளுங்கோ. காலையில் ஃபேன் பெல்ட்டு இந்த மாதிரி ஸ்பேர், என்னோடய வழக்கம் என்னென்னா, நான் வந்து கொஞ்சம் லாங் டூர் போன ட்ராவல் பண்ணேன்னா கொஞ்சம் சில ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் வாங்கி வச்சுன்னு போவேன். ஏன்னா நடுவழியில் நின்றுட்டுனா எனக்கு கொஞ்சம் கார் இதெல்லாம் தெரியும்னால நானே போட்டுண்டு மேக்ஸிமம் கிளம்புறதுக்கு பார்ப்பேன். அதனால் என் டிரைவரை விட்டு இந்த ஸ்பேர் பெல்ட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஸ்பேர்ஸு, இந்த டயரு சரியாக இல்லை, டயருக்கு காற்று அடிக்கிறதெல்லாம் பண்ணிட்டு வாடா, அப்படியே ஒரு ஃபேன் பெல்ட்டை வாங்கிட்டு வான்னு சொன்னேன். அவன் வந்து தப்பாக வாங்கிட்டுட்டான். அவன் வாங்கிட்டானா இவன் இல்லை, இந்த காருக்காரன் தப்பாக கொடுத்தாரு, எனக்கு வந்து அம்பாசிடர் கார் பெல்ட்டு வந்துருத்து, ஃபேன் பெல்ட்டு. என்னோடய எனக்கு ஃபேன் பெல்ட்டு அவன் வாங்கிட்டு வரல. நானும் டிரைவர் டிரைவரை கத்திட்டு அவசரத்தில் சரி வா எல்லாத்தையும் போட்டு கிளம்புவோம், நல்லபடியாக நமக்கு நமக்கு ஃபேன் பெல்ட்டெல்லாம் போகாமல் இருக்கணும், அவ்வளோதான், இனிமேல் போய் பண்ண முடியாதுன்னு எல்லா சாமானியும் போட்டுன்னு நான் வந்து கிளம்பி வந்துட்டேன் அப்படிங்கிற. நீங்களோ பாவம் சங்கராச்சாரியர்லாம் பார்த்துட்டு வரீங்கிறீங்க, அதுக்கு தான் உதவி பண்ணணும்னு எனக்கு என்னமோ தோன்றுறது, நீங்கள் என்னோடய ஃபேன் பெல்ட்டை எடுத்துக்கோங்க. ஆஹா ரொம்ப ஆச்சரியம், நாங்கள் வணங்குற எங்கள் சுவாமிஜி தான் உங்களை வந்து அமைச்சிருக்கார். இல்லைன்னா இப்படி ஒரு அத்வான காட்டில் ஒருத்தர் வந்து காரை கொண்டு வந்து என் ஃபேன் பெல்ட் எடுத்து, அதுவும் ஃபேன் பெல்ட்டு மாறி இருக்கு அவருக்கு. இது என்னமோ காத்தாலேயே பெரியவா இவாளுக்கு இது நிற்க போகிறதுன்னு ஏற்பாடு பண்ணி இன்னொருத்தர்கிட்ட அந்த ஃபேன் பெல்ட்டை மாற்றி விட்டாரா அப்படின்னு தெரியல. ஆனால் அப்படியே பண்ணியிருக்கா பெரியவா அப்படின்னு தான் தோணுறது. எங்கள் சுவாமிஜி எங்களை காப்பாற்றுறாரு காப்பாற்றுறாரு அப்படின்ற தாராளமாக அப்படி தான் இருக்கும். நீங்கள் இந்த ஃபேன் பெல்ட்டை யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த ஃபேன் பெல்ட்டை வாங்கி இவருக்கும் அந்த ஃபேன் பெல்ட் போட தெரியும் போல இருக்கு. இவாளே அந்த ஃபேன் பெல்ட்டை போட்டுண்டு அவருக்கு ஒரு நன்றியை சொல்லிவிட்டு இவாளும் கிளம்புறான்.
கிளம்பின்னு அந்த காரில் போயிட்டு சொல்கிறார், பாத்தியா இப்போ பெரியவாளை சொன்னியே நீ, நடராஜர் சொல்கிறார், நம்ம வந்து பெரியவா பிரசாதத்தை வாங்கிட்டோம், நமக்கு இப்படி ஒரு தடை வந்திருக்கேன்னு சொன்னியே, நமக்கு என்ன தடை வந்தது பார்த்தியா, பத்து நிமிஷம்தான் உக்காண்டோம், உடனே காரை எடுத்துன்னு வந்து பெரியவாளே வந்த மாதிரி அவன் காரை அந்த நமக்கு என்ன பார்ட்டு போச்சோ அதையே கொண்டு வந்து கொடுத்தானே, இது பெரியவா இதெல்லாம் தெரிஞ்சு தான் நமக்கு பெரியவா பிரசாதம் கொடுத்துருக்கான் அப்படின்னு அவன் சொல்ல. இல்லையா, ஏன் கொடுக்க மாட்டார் பெரியவா பிரசாதம்? இவாளுக்கு தான் ஆல்ரெடி ஃபேன் பெல்ட் அரேஞ்ச் பண்ணிட்டாரு இன்னொருத்தர் மூலமாக காரில் இது கீழே போட்டே அமுச்சிட்டாரு, அப்புறம் தான் அவனால் பெரியவா பிரசாதம் கொடுத்துட்டா, என்ன தடையும் இல்லை. அது பத்து நிமிஷத்தில் அந்த காரு ஃபேன் பெல்ட்டை போட்டுண்டு நடராஜர் வந்து மெட்ராஸில் வந்து சேர்ந்துடுறா. எதுக்கு சொல்ல வருதுன்னா, சர்வ வியாபியான மகாபெரிவா இவாளுக்கு இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் வரப்போகிறதுன்னு எங்கேயோ ஒரு முடிச்சு போடுறார் பாருங்க. அதுதான் இந்த சீன்ஸ், இந்த ட்ரா என்ன சொல்கிறது, இந்த நிகழ்வுகளின் அந்த கோர்வையான அந்த நிகழ்வுகளை பார்த்தா தான் எனக்கு ஒவ்வொரு ஒரு அனுபவங்களையும் ஆச்சரியமாக இருக்கும். இவ இங்கே நிற்கிறா, இன்னொரு கார் வருது, அதுவும் அந்த ஃபேன் பெல்ட்டு அவரோட காரோடது இல்லை இவாளோட காரோடதுங்கும்போது இது பெரியவாளுடைய ஒரு செ ஒரு லீலைன்னு சொல்லாமல் வேறு என்ன சொல்கிறது சொல்லுங்க. அதுவும் பெரியவாளை பார்த்துட்டு வரவா இவா. இவாளுக்கு பெரியவா ஒரு இப்போ ஏற்பட்ட ஒரு அனுகிரகமும் உதவியும் பண்ணியிருக்கான்னா எப்பேற்பட்ட அனுகிரகமூர்த்தி. ஒருத்தருக்கு ஒரு நம்ம எதுவுமே கேட்க வேண்டாம், நமக்கு என்ன வேணுங்கிறத பகவானுக்கு தெரியும். நமக்கு இது வேணும், இன்றைக்கி வேணும், நாளைக்கு வேணுங்கிறத நம்ம முடிவு பண்ண முடியாது. இன்றைக்கி நம்ம நாளைக்கு நமக்கு இது வேணும்னு நம்ம முடிவு பண்ணிட்டா நம்ம ஒரு அக்ஞானம் அது. நாளைக்கு இது வேணுமா வேணாமான்னு பகவானுக்கு தான் தெரியும். நம்ம அது நாளைக்கு யூஸ் பண்ண முடியுமா முடியாதாங்கிறது பகவானுக்கு தான் தெரியும். அதனால் ஒரு நல்ல ஒரு அறிவாளியாக இருந்தால் பகவான்கிட்ட எதுவுமே கேட்காம இருக்கிறது தான் பெட்டர். எனக்கு நாளைக்கு இது கொடு, நாளானிக்கு அதை கொடு, என்ன நிச்சயம் இது நாளைக்கு நீ அதை யூஸ் பண்ணுவியா, உனக்கு வேறு ஏதாவது வேண்டியிருக்கும். அதனால் இந்த இந்த கார்கார ஆளுக்கு பாருங்க, இவாளுக்கு நாளைக்கு இந்த ஒரு ஃபேன் பெல்ட் வேணும்னு நேற்றே அவர் வந்து அங்கே ஏற்பாடு பண்ணிட்டார்னால உனக்கு என்ன வேணுமோ அதை பகவான் அப்பப்போ உனக்கு பண்ணிகிட்டே தான் இருப்பார். நீ கவலையே பட வேண்டாம். ஒன்றே ஒன்று பண்ணணும், ஒன்றே நீ சரணாகதி பண்ணிடும், அவரோட பாதார விந்தங்களில் சரணாகதி பண்ணிடும், அவர் நம்மளை பார்த்துப்பார். நமக்கு என்ன வேணுமோ பார்த்து நம்மளை வந்து நம்மளை கரையேற்றிடுவார். அதுதான் பா குருநாதாளுடைய ஒரு சிறப்பு அம்சம். அப்படிப்பட்ட ஒரு தபஸ் வலிமையை வாழ்க்கலாம். அதனால் அவளோட பாதார விந்தங்களை விந்தங்களை நம்ம வந்து சரண சரணம் ப சரண் பண்ணிட்டு சரணம் பண்ணிட்டோன்னா நமக்கு வேறு எந்த ஒரு குறையும் நமக்கு எந்த ஒரு ஒரு ஆபத்தோ வராது அப்படிங்கிறதுல எல்லா இந்த அனுபவங்களை பார்த்தாலும் நமக்கு புரியும். ஹரஹர சங்கரா, ஜெய ஜெய் சங்கரா. சந்திரசேகர பாகிமாம், சந்திரசேகர ரக்ஷமாம்.